கட்ட பஞ்சாயத்து செய்து ஊரை விட்டு தள்ளி வைத்த ஊத்தங்கரை கொடூரம்! கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே உள்ள சுண்ணாம்பட்டி கிராமத்தில் வசித்து வரும் ஸ்ரீனிவாசன், மஞ்சுளா ஆகியோர் வசித்து வருகின்றனர். நாளை சுண்ணாம்பட்டி கிராமத்தில் ஊர் பண்டிகை நடைபெறுகிறது. கிராமத்தில் பஞ்சாயத்து கூட்டி பஞ்சாயத்தார் குறிப்பாக கவுண்டர் குமரேசன் தரப்பினர் மஞ்சுளா அவர்களின் குடும்பத்திற்கு முப்பதாயிரம் அபராதம் மற்றும் ஊர்க்காரர்களின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால்தான் ஊர் திருவிழா வரி வாங்கப்படும் என கட்ட பஞ்சாயத்து செய்துள்ளனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் தெரிவித்துள்ளனர். ஊர் கவுண்டர் குமரேசன் குறித்து ஊர் மக்கள் பரபரப்பு குற்றச்சாட்டை பதிவு செய்துள்ளனர். குமரேசன் மீது ஏற்கனவே பல கொலை வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் மேற்கொண்டு ஊரில் அவர் வைத்துத்தான் சட்டம் எனவும் பதற்றத்தோடு விவரிக்கின்றனர் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள். தமிழ்நாடு அரசு மற்றும் காவல்துறை இந்த கொடூர தீண்டாமை செய்துள்ள நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அச்சமின்றி வாழ வழிவகை செய்வது திராவிட மாடல் ஆட்சியின் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு.
ஊர் பேர் சொல்லிட்டு ஆரம்பிங்கம்மா.
சுண்ணாலம்பட்டிங்க சார்.
அம்மா, அவன் காலை விட வச்சாங்கல்ல.
என் மஞ்சுளா, மஞ்சுளா என் பேர் மஞ்சுளாங்க சார். சுண்ணாலம்பட்டி. என் குடும்பத்தில் நாலு பேர் இருக்கிறாங்க. நாலு பேர் இதில் ஒருத்தர் கூட பிரிவு கூட வாங்கக்கூடாது இவங்கள அப்படின்னு சொல்லி ஊர் கவுன்சில் சொல்கிறாரு. ஊர் கவுன்சில் சொன்னால் கோல்கார் வந்து சாப்பிட்டப்படி கோல்கார் வந்து என்கிட்ட நாயிரம் சொல்லலை. கோல்கார் வந்து சாப்பிட முடியல, என்கிட்ட பிரிவும் கேட்க முடியல. பக்கத்தில் வந்து பிரிவு வேணுமே, நாங்கள் என்கிட்ட வரவில்லைங்க சார். அதனால் எங்களுக்கு.
இருங்க இருங்க, முதல்ல இருந்து உங்கள் பேர் முதல்ல இருந்து.